நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ். சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடையா அல்லாஹ். உன்னை அன்றி யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்லாஹ். அன்பும் பண்பும் ஆற்றல் நிறைந்தோனே அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ். சங்கை மிகுந்தோனே அழைப்போர் குரலை கேட்பவனே, மிக அழகாய் செல்வம் கொடுப்பவனே, எளிதாய் நாட்டம் ஏற்பவனே, என்றும் நிலையாய் நிலைத்து இருப்பவனே.
பிறை 15 நோன்பு வைப்பது சுன்னத். அது ஒரு மாசம் மட்டும் வைக்கலாமா? இல்ல 30, அதாவது 12 மாசமும் வைத்தால்தான் அந்த பிறை 15 வைக்க வேண்டுமா என்று சொன்னால் இந்த கேள்வியே ஒரு அபத்தமான கேள்வி. ஒருத்தர் ஃபஜ்ர் தொழல, அதுக்காக லுகர் தொழாம இருக்க முடியுமா? லுகரையும் விட்டுட்டாரு, அதுக்காக அசர் தொழாம இருக்க முடியுமா? ஒருத்தர் 5 ஆண்டுகளாக பள்ளிவாசல் பக்கமே வரல, அப்போ 6வது ஆண்டுல முதல் நாள் பள்ளிவாசலுக்கு வந்தாருன்னா 5 வருஷமா வரல, நான் 6வது வருஷத்துல முதல் நாள் பள்ளிவாசலுக்கு வரலாமான்னு கேட்கிற மாதிரி இருக்குது. நான் போன மாசம் 15ல நோன்பு வைக்கல, இந்த மாசம் பிறை 15ல நோன்பு வைக்கலாமா? இன்னும் சில பேர் சொல்றாங்க, ஷஅபான் பிறை 15 நோன்பு வைப்பதை பித்அத் என்று கூட சொல்கிறார்கள். ஷஅபான் மாதம் பிறை 15 பற்றி பல்வேறு ஆதாரப்பூர்வமான ஹதீசுகள், நிஸ்பு ஷஅபான் என்று ஒரு பாடமே இருக்கிறது. ஹதீஸ், குரான், ஹதீஸ், இந்த ரெண்டும் தான் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய சட்ட நூல்களாக, இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய சட்ட புத்தகமாக அறியப்படக்கூடியது. ஒன்று குரான், மற்றொன்று ஹதீஸ். இந்த ஹதீஸினுடைய பாடங்கள்ல தலைப்புகள்ல பல்வேறு தலைப்பு இருக்கும். ஒரு சட்ட நூல்னு சொன்னா எல்லா சட்டமும் இருக்கும். அந்த சட்டத்தினுடைய தலைப்பை போட்டு ஒவ்வொரு சட்டமா சொல்லியிருப்பாங்க. அப்படி சட்டம், அந்த தலைப்பு சொல்லக்கூடிய ஒரு தலைப்பு என்னவென்று சொன்னால் நிஸ்பு ஷஅபான் அப்படின்னு ஒரு பாடமே எல்லா இமாம்களும் எல்லா புத்தகத்திலும் எழுதியிருக்கிறார்கள் ஷஅபான் மாதத்தினுடைய பிறை 15 பற்றி. அது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். பராஅத் அப்படிங்கிற ஒரு இரவு. இந்த துவாவை ஓதாத நாள் உங்களுடைய வாழ்வில இருக்கவே கூடாது. ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆখিரத்தி ஹசனத்தம் வகினா அதாபன்னார். கமலஹாசனே விஸ்வரூபத்துல ஓதிட்டாரு, இப்ப நம்மெல்லாம் ஓதுறதுக்கு என்ன சொல்லுங்க? இந்த மாதிரி நாட்களை நாம் கண்ணியப்படுத்தி சங்கைப்படுத்தி இந்த நாட்களில் அல்லாஹ்விடத்திலே இறைவா என் பாவங்களை மன்னித்து விடு என்று கேட்பதின் மூலமாக அல்லாஹ் தஆலா நம்மை மன்னிக்கின்றான். அதற்குத்தான் ரமலான், அதற்குத்தான் வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாள், அதற்குத்தான் இத்தகைய சிறப்பான நாட்கள் எல்லாம். இந்த நாட்களிலே நாம் அல்லாஹ்விடத்திலே கரமேந்த வேண்டும். எந்த நாட்கள்ல ஏந்துவோம் சொல்லுங்க? வேற என்ன நாளுங்க இருக்கு? சரி, இதெல்லாம் விட்டுருவோம், பராத்தை விட்டு விடுவோம், மேராஜை விட்டு விடுவோம், அல்லது எல்லா நாட்களையும் விட்டு விடுவோம். எந்த நாட்களிலே நீங்கள் கேட்க வேண்டும் என்று சொல்கிறீர்கள் சொல்லுங்கள். அந்த நாட்களிலே நாங்கள் பள்ளிக்கு வருகிறோம், கேட்போம், அல்லாஹ்விடத்திலே கேட்போம். எல்லா நாட்களையும் விட்டுவிட்டு எந்த நாட்களிலுமே கேட்கக்கூடாது என்று சொன்னால் எப்படி நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பெட்டிஷன் போடுவீர்கள்? எப்படி நீங்கள் அல்லாஹ்விடத்திலே உங்கள் பாவ மன்னிப்பை கேட்கிறீர்கள்? அவலா யரவுன அன்னகும் யுப்தனூன ஃபீ குல்லி ஆமின்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ நஷ்ஹது அன்ன சய்யிதனா மௌலானா முஹம்மதின் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அவலா யரவுன அன்னஹும் யுஃப்தனூன ஃபீ குல்லி ஆமின். قال نبينا رسول الله صلى الله عليه وسلم توبوا إلى الله. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபை புனிதமான வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய தினத்திலே புனிதமான இடத்திலே இறை இல்லத்திலே புனிதமான செயலை இறை வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நாம் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். நம் வாழ்நாள் முழுவதும் இறைவனை நின்று வணங்கி மகிழ்ந்து தொழுது வாழக்கூடிய நட்பாக்கியசாலிகளுடைய கூட்டத்தில் நல்லோர்களுடைய பட்டியலில் உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தார்கள் அனைவரையும் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சேர்த்து அருள்பாலிப்பானாக. இறை இல்லமாம் கஅபா ஷரீஃபையும் இறை தூதரின் இல்லமாம் ரவுலா ஷரீஃபையும் கனவிலும் நினைவிலும் கண்டு களித்திடும் பாக்கியத்தை வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் மீண்டும் மீண்டும் நம் எல்லோருக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. வாழ்வில் ஒரு முறையேனும் கஅபத்துல்லாவை கண்களால் தரிசித்து பார்த்து கஅபத்துல்லாவை தவாப் செய்யக்கூடிய பாக்கியத்தை, கஅபத்துல்லாவினுடைய அருகாமையிலே சென்று அதை தொட்டு தொழக்கூடிய, ஹஜருல் அஸ்வத் கல்லை முத்தமிடக்கூடிய, சஃபா மர்வா என்ற மலைகளுக்கு மத்தியிலே ஓடக்கூடிய, அரஃபாவிலே தங்கக்கூடிய, மினாவிலே வசிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒரு முறையேனும் நம் எல்லோருக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. புனிதமான வெள்ளிக்கிழமை ஜும்மாவினுடைய பரக்கத்தின் பொருட்டால், கண்ணியத்தின் பொருட்டால் அல்லாஹு தாலா நம் பகுதியை வளமிக்கதாக, நலமிக்கதாக, ஆரோக்கியமுள்ளதாக, கேடுகளிலே இருந்து, தீமைகளிலே இருந்து, தீங்குகளிலே இருந்து இந்த பள்ளியையும் இந்த பள்ளியை சுற்றியுள்ள மஹல்லாவையும் அல்லாஹு தாலா பாதுகாத்து அருள்பாலிப்பானாக. புனிதமான வெள்ளிக்கிழமை ஜும்மாவினுடைய பரக்கத்தின் பொருட்டால் இந்த பள்ளியை, இந்த பள்ளியை சுற்றியுள்ள பகுதியிலே அல்லாஹு தாலா பரக்கத்தை, அருள் வளத்தை, அருள் கொடைகளை நிரப்பமாக கொடுத்து அருள் செய்வானாக. பாரக்கனா ஃபி ஹவுலிஹி என்று எந்த பள்ளிவாசலை பற்றி அல்லாஹு தாலா சொன்னானோ, மஸ்ஜிதுல் அக்ஸா என்ற அந்த பள்ளியை சுற்றிலும் அல்லாஹு தாலா பரக்கத்து செய்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை நம்முடைய பள்ளிக்கும் அல்லாஹு தாலா பொருத்தி தந்த அருள்பாலிப்பானாக. இந்த பள்ளியையும் இந்த பள்ளியை சுற்றியுள்ள பகுதியையும் அல்லாஹு தாலா பரக்கத்து நிறைந்ததாக ஆக்கி அருள்பாலிப்பானாக. புனிதமான ஒரு மாதம், மாதத்தினுடைய முதல் தேதியிலே ஷஅபான் மாதம் பிறந்து ஷஅபான் மாதத்தினுடைய முதல் பிறையிலே நாம் இருக்கின்றோம். ஆந்திர மாநிலத்தினுடைய கடப்பா என்ற பகுதியிலே பிறை தென்பட்டதால் அந்த பிறையினுடைய அடிப்படையிலே பார்த்த அடிப்படையிலே இந்திய நாடு முழுவதும் ஷஅபான் பிறை 1 வெள்ளிக்கிழமை 31 ஜனவரி 2025 என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் இந்த மாதத்தினுடைய பிறையை நாம் கணக்கிட வேண்டும் என்று சொன்னால், இந்த பிறையை கணக்கிட்டால்தான் இதற்கு அடுத்து உள்ள ரமலான் மாதத்தினுடைய பிறையை நாம் சரியாக கணக்கிட முடியும் என்பதனால் ஆந்திரா மாநிலத்திலே உள்ள கடப்பா என்ற பகுதியிலே பிறை தென்பட்ட காரணத்தினால் இந்திய துணைக்கண்டத்திலே இந்திய அளவிலே ஷஅபான் மாதத்தினுடைய முதல் பிறை 31 ஜனவரி 2025 என்று தலைமை ஹாஜி அவர்களால் அறிவிப்பு செய்யப்பட்டதை ஜமாத்தார்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இன்றைய தினம் பிறை 1. ஷஅபானு ஷஹரி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஷஅபான் மாதம் என்னுடைய மாதம் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். ஷஅபான் மாதம் பிறந்து விட்டால் ரமலானுக்கு அடுத்தபடியாக நபிகள் நாயகம் அதிகமாக நோன்பிருந்த ஒரு மாதம் இருக்கிறது என்று சொன்னால் அது ஷஅபான் மாதம்தான். ரமலானுக்கு நபிகள் நாயகம் தங்களை தயார்படுத்திக் கொள்வதற்காக ஷஅபான் மாதத்திலே அதிகமாக நோன்பிருந்திருக்கிறார்கள் என்று ஹதீஸ் ஷரீஃபிலே நம்மால் பார்க்க முடிகிறது. சஹாபாக்கள் கூட கேட்பார்களாம், யா ரசூலல்லாஹ், இது ரமலான் அல்லவே, இது ரமலான் மாதம் இல்லையே, ஏன் இந்த மாதத்திலே நீங்கள் அதிகமாக நோன்பு வைக்கிறீர்கள் என்று நபிகள் நாயகத்திடத்திலே ஷஅபான் மாதத்தை பற்றி கேட்கும் பொழுது, நான் இந்த மாதத்தை ரமலானுக்காக தயார்படுத்திக் கொள்கின்றேன், என்னை ரமலானுக்காக நான் ஆயத்தப்படுத்திக் கொள்கின்றேன், அதற்காக இந்த மாதத்தில் நான் அதிகமாக நோன்பு வைக்கின்றேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். நீங்க எந்த ஹதீஸை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாலும் ரமலானுக்கு அடுத்து நபிகள் நாயகம் அதிகமாக நோன்பிருந்த ஒரு மாதம் இருக்கிறது என்று சொன்னால் அது ஷஅபான் மாதம் தான். தெரிந்து கொள்ள வேண்டும். ஷஅபானிலே அதிகமாக நாம் நோன்பிருப்பது சுன்னத்தான ஒரு காரியமாக கூடுகிறது. சுன்னத்தான நோன்பை பற்றி பேசும் பொழுது சொல்வார்கள், பிறை 1ல நோன்பு வைப்பது சுன்னத், பிறை 1ல, பிறை 15லே நோன்பு வைப்பது சுன்னத், பிறை 30ல நோன்பு வைப்பது சுன்னத். இப்படி 3 நாட்கள், இந்த 3 நாட்களும் நோன்பு வைப்பது சுன்னத். அதே மாதிரி பிறை 15ல நோன்பு வைப்பது சுன்னத். அது ஒரு மாசம் மட்டும் வைக்கலாமா, இல்ல 30, அதாவது 12 மாசமும் வைத்தால்தான் அந்த பிறை 15 வைக்க வேண்டுமா என்று சொன்னால் இந்த கேள்வியே ஒரு அபத்தமான கேள்வி. ஒருத்தர் ஃபஜ்ர் தொழல, அதுக்காக லுகர் தொழாம இருக்க முடியுமா? லுகரையும் விட்டுட்டாரே, அதுக்காக அசர் தொழாம இருக்க முடியுமா? ஒருத்தர் 5 ஆண்டுகளாக பள்ளிவாசல் பக்கமே வரல, அப்போ 6வது ஆண்டுல முதல் நாள் பள்ளிவாசலுக்கு வந்தாருன்னா 5 வருஷமா வரல, நான் 6வது வருஷத்துல முதல் நாள் பள்ளிவாசலுக்கு வரலாமான்னு கேட்கிற மாதிரி இருக்குது. நான் போன மாசம் 15ல நோன்பு வைக்கல, இந்த மாசம் பிறகு 15ல நோன்பு வைக்கலாமா?
இன்னும் சில பேர் சொல்றாங்க, ஷஅபான் பிறை 15 நோன்பு வைப்பதை பித்அத் என்று கூட சொல்கிறார்கள். ஷஅபான் மாதம் பிறை 15 பற்றி பல்வேறு ஆதாரப்பூர்வமான ஹதீசுகள், நிஸ்பு ஷஅபான் என்று ஒரு பாடமே இருக்கிறது. ஹதீஸ், குரான், ஹதீஸ், இந்த ரெண்டும் தான் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய சட்ட நூல்களாக, இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய சட்ட புத்தகமாக அறியப்படக்கூடியது. ஒன்று குரான், மற்றொன்று ஹதீஸ். இந்த ஹதீஸினுடைய பாடங்கள்ல தலைப்புகள்ல பல்வேறு தலைப்பு இருக்கும். ஒரு சட்ட நூல்னு சொன்னா எல்லா சட்டமும் இருக்கும். அந்த சட்டத்தினுடைய தலைப்பை போட்டு ஒவ்வொரு சட்டமா சொல்லியிருப்பாங்க. அப்படி சட்டம், அந்த தலைப்பு சொல்லக்கூடிய ஒரு தலைப்பு என்னவென்று சொன்னால் நிஸ்பு ஷஅபான் அப்படின்னு ஒரு பாடமே எல்லா இமாம்களும் எல்லா புத்தகத்திலும் எழுதியிருக்கிறார்கள் ஷஅபான் மாதத்தினுடைய பிறை 15 பற்றி. அது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். பராஅத் அப்படிங்கிற ஒரு இரவு, பராத்துன்னு ஒரு சூறாவே குரான்ல அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான். பராஅத்தும் மினன்னார். திருக்குரான் ஷரீஃப்ல 144 அத்தியாயத்து எல்லா அத்தியாயத்திற்கும் அந்த பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்று போடப்பட்டு இருக்கும். ஒரே ஒரு அத்தியாயத்திற்கு மட்டும் பிஸ்மில்லா இருக்காது. அதையும் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். திருக்குரானை பத்தியே தெரியாது. சரி, 100 எல்லா சூறாக்களுக்கும் பிஸ்மில்லா இருக்குன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அல்ஹம்து சூராவினுடைய அந்த ஆயத்துகள்ல பிஸ்மில்லாவும் ஒரு ஆயத்து என்று கூட சொல்லப்படுகிறது. பிஸ்மில்லா ஓதாம அல்ஹம்து சூரா ஓதக்கூடாது. பிஸ்மில்லாஹி அல்ஹம்து சூரா தக்பீர் கட்டின உடனே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஆரம்பிச்சிடக்கூடாது. பிஸ்மில்லாவை ஓதிக்கொள்ள வேண்டும். சில பேர் மறந்துடுவாங்க. தனியாக தொழுதால் நான் சொல்கிறேன், சட்டத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். தக்பீர் கட்டினோன்னு அல்லாஹு அக்பர்னு தக்பீர் கட்டுறோம். தக்பீர் கட்டி முடிச்ச உடனே ஸ்டார்ட் சுப்ஹானல்லாஹ் தபாரக் இஸ்முக்கு அதெல்லாம் ஓதிட்டு சனா ஓதி முடிச்ச உடனே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஸ்டார்ட் பண்ணிடக்கூடாது. பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்லணும். அது அல்ஹம்து சூராவினுடைய ஒரு வசனம் என்று கூட சொல்லப்படுகிறது. ஒரு சூறாக்களுடைய வசனத்துல முதல்ல பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் இருக்கணும். அப்ப அல்ஹம்து சூரா ஓதும்போது நினைவிலே கொள்ளுங்கள், பிஸ்மில்லா ஓதாம அல்ஹம்து சூரா ஓதக்கூடாது. அப்படி ஒரு சட்ட புத்தகத்துல, ஃபிக்குல, ஹதீஸ் நூல்கள்ல பிஸ்மில்லா சொல்ல வேண்டும் என்ற ஒரு பாடத்தை பற்றி கூட சொல்லி இருக்கிறார்கள். எனவே தொழுகையினுடைய ஆரம்பத்துல அடுத்த துணை சூறாவில் நீங்க பிஸ்மில்லா சொல்லுங்க, சொல்லாம போங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா அல்ஹம்து சூறாவை ஓதும் போது கண்டிப்பாக என்ன சொல்ல வேண்டும்? பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்று சொல்ல வேண்டும். இப்ப எதுக்கு சொல்ல வந்தேன்னு சொன்னா, எல்லா சூறாக்களுடைய ஆரம்பத்திலும் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் இருக்கும். ஆனா ஒரே ஒரு சூறால மட்டும் குரானிலே பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்று எழுதப்படவில்லை. அந்த சூறாவினுடைய ஆரம்பம் எப்படி ஆரம்பித்திருக்கும் என்று சொன்னால் பராஅத்தும் மினன்னார் அப்படின்னு ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். அந்த பெயரை கொண்டுதான் இந்த ஷாபான் மாதத்துல பிறை 15 பராத் இரவு என்று சொல்லி நாம் எல்லோருமே வளமையாக பராத் என்று சொன்னால் என்ன? பராத் அப்படின்னா பராத் அப்படி என்று சொன்னால் அரபி வார்த்தையில விடுதலை என்று அர்த்தம். நம்ம சுதந்திர தினத்தை எப்படி கொண்டாடுறோம்? சுதந்திர தினம், குடியரசு தினம், ஒரு அடக்குமுறைக்கு ஆளான பிறகு அந்த அடக்குமுறையிலே இருந்து நாம் வெளியே வந்த பொழுது எவ்வளவு சந்தோஷம் நமக்கு வரும். சில அடைபட்ட சிறைவாசிகளை கேட்கும் பொழுது சரியோ, சிறை கொட்டடையிலே இருந்து பல ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் வெளியே வரும்போது சுதந்திர காட்டை சுவாசிப்பதற்காக ஒரு மகிழ்ச்சி வருமே, ஒரு சந்தோஷம் வருமே, ஒரு ஆனந்தம் வருமே. அந்த ஆனந்தத்தை நினைவுபடுத்துவதற்காகத்தான் இந்த பராஅத் இரவு என்று கூட சொல்லப்படுகிறது. நரகத்திலே இருந்து விடுதலை அளிக்கக்கூடிய ஒரு நாள் என்று கூட சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் சில பல நாட்களை ஹதீஸ்ல சொல்லியிருக்கிறார். வெள்ளிக்கிழமை கூட அல்லாஹ் பல பேரை மன்னிக்கிறான். வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை இரவு, வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமையினுடைய அந்த மறுநாள் சனிக்கிழமையினுடைய அந்த மகரீப் மகரீப்ல தான் நமக்கு அடுத்த நாள் துவங்குகிறது. வெள்ளிக்கிழமை மகரீப்ல, வியாழக்கிழமை மகரீப்ல இருந்து அடுத்து வெள்ளிக்கிழமை மகரீப் தொழுகை வரைக்கும் பல பேர்களை அல்லாஹு தஆலா மன்னிப்பதாக ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம். வெள்ளிக்கிழமையினுடைய கண்ணியத்தின் பொருட்டால் திருக்குர்ஆன் ஷரீஃப் ஓதக்கூடியவர்களை அல்லாஹு தஆலா நரகத்திலே இருந்து விடுதலை அளிக்கிறார். தொழக்கூடிய மக்களுக்கு அல்லாஹு தஆலா நரகத்திலே இருந்து விடுதலை அளிக்கிறார். இப்படி சில நாட்களை சொல்லி, சில இடங்களை சொல்லி, சில இபாதத்துகளை சொல்லி அல்லாஹு தஆலா நரக விடுதலை கொடுக்கிறான் என்று சொல்கிறான். அதுபோன்று இந்த ஷஅபான் மாதத்திலே சில நபர்களை அல்லாஹு தஆலா மன்னிக்கின்றான். சில நபர்களை அல்லாஹு தாலா நரகத்திலே இருந்து இவர் விடுதலை அப்படின்னு எழுதுகிறான். எந்த நாள்ல நம்மளை அல்லாஹு தாலா எழுதுறான்னு தெரியாது. இப்ப சம்பளம் போடக்கூடிய நாள் இருக்கா இல்லையா? எந்த நாள்ல அவர் கையெழுத்து போடுறாரு, எந்த நாள்ல நமக்கு ரிசுக் எழுதப்படுகிறது, அல்லது எந்த நாள்ல நமக்கு எது கிடைக்கும் நமக்கே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு நாள் தான் ஷஅபான் மாதத்தினுடைய பிறை 15வது இரவு என்று சொல்லப்படுகிறது. சில பேருக்கு அல்லாஹ் எழுதலாம், சில பேருக்கு எழுதாம இருக்கலாம். நமக்கு அன்னைக்கு கூட எழுதியிருக்கலாம், அது நமக்கு தெரியாது. அது அல்லாஹ்வுடைய ஏட்டிலே, அல்லாஹ்வுடைய கைகளிலே இருக்கிறது. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஅபான் மாதம் வந்துவிட்டால் கண்ணியப்படுத்தினார்கள், சங்கைப்படுத்தினார்கள். ஷஅபான் மாதத்தை நோன்பிற்காக தங்களை தயார்படுத்திக் கொண்டார்கள். இன்னும் பாவ மன்னிப்பை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஅபான் மாதத்திலே அதிகமாக கேட்டதை நாம் பார்க்கின்றோம். அதுவும் பிறை 15ல, ஷஅபான் மாதம் பிறை 15ல ஒரு நாள் இரவு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுக்கையில காணல. அவங்க தூங்கிட்டு இருக்கக்கூடிய பெட்ல பார்க்குறாங்க, காணல. இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடியவங்க அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், நபிகள் நாயகத்தினுடைய கடைசி மனைவி, அன்பு தோழியாக நபிகள் நாயகத்திற்கு இறுதி வரை அருகாமையிலே இருந்து பாதுகாத்து கொண்டவர்கள். அபூபக்கர் நாயகத்தினுடைய அன்பு மகளார், நபிகள் நாயகத்தினுடைய உற்ற துணைவி ஆயிஷா அம்மா. அவங்க அருகாமையில தான் படுத்து கடைசி இறுதி காலகட்டங்கள் எல்லாம் ஹதீஜா அம்மாவுக்கு பிறகு ஆயிஷா. கல்யாணத்துல துவா செய்யும்போது கூட ஹதீஜத்துல் குப்ரா ஆயிஷத்து சுக்ரா அப்படின்னு துவா செஞ்சுதான் ஹதீஜா அம்மா கூடயும் ஆயிஷா அம்மா கூடயும் நபிகள் நாயகம் வாழ்ந்ததை போன்று இந்த மணமக்கள் வாழட்டும் என்று துவா செய்வாங்களா இல்லையா? அப்படிப்பட்ட அந்த மனைவி பக்கத்துல படுத்திருக்கிறாங்க. ஆயிஷா அம்மா கூட படுத்திருக்கும் போது தேடுறாங்க, காணல.
எங்க யா ரசூலல்லாஹ் அப்படின்னு அவங்க கணவரை காணலைன்னா ஒரு பதட்டம் வருமா இல்லையா? அதுவும் பகல் நேரத்துல காணலைன்னா பரவாயில்ல, நைட்டு 12 மணிக்கு மேல 10 மணிக்கு மேல இரவுல காணலைன்னு சொன்னா மனைவிமார்களே இரவுல தான் கல்யாணம் முடிச்சு வைக்கிறதே கால் கட்டு போட்டா தான் இவன் அடங்குவான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலம் உண்டு. கால் கட்டு போட்டாதான் இவன் அடங்குவான், சரியா வீட்டுக்கு வருவான்னு சொல்லுவாங்களா இல்லையா? இப்போ மனைவிமார்கள்னா கணவனை தேடுவாங்க, அது நைட் நேரம்னா வெளியே விட மாட்டாங்க. இப்போ அம்மா தேடுறாங்க, முஃமின்களுடைய தாயார் ஆயிஷா அம்மா தேடுறாங்க, எங்க கணவரை காணலி அப்படின்ன உடனே அவங்க அப்படியே சுத்தி முத்தி பார்க்குறாங்க. அவங்க இருந்த இடம் தான் மஸ்ஜித் நபி பள்ளிவாசல். இன்னைக்கு மதீனாவில் ஒரு பள்ளிவாசல் இருக்கா இல்லையா? அந்த பள்ளிவாசல் தான். அந்த பள்ளிவாசலுக்கு பக்கத்துல தான் நபிகள் நாயகத்தினுடைய வீடு. பள்ளிவாசல்லாம் போய் பார்க்குறாங்க, பக்கத்துல எல்லாம் பார்க்குறாங்க, ஆளை காணல. அப்படியே தேடிக்கிட்டே போகும்போது ஜன்னத்துல் பக்கீல இருக்கிறாங்க. எங்க இருக்கிறாங்க? ஜன்னத்துல் பக்கி அப்படிங்கிற அந்த கபரிஸ்தான்ல போய் பார்க்குறாங்க. அங்க ஒரு உருவம் தெரியுது, அங்க ஒரு ஆள் நிக்கிற மாதிரி தெரியுது. அப்படியே பக்கத்துல போய் பார்க்கறாங்க, யார் இருக்கிறாங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜன்னத்துல் பக்கீல இருக்கிறாங்க. கைகளை வானத்தின் பக்கம் உயர்த்தி அல்லாஹ்விடத்திலே துவா செய்து கொண்ட நிலையிலே நபிகள் நாயகத்தை ஷஅபான் மாதத்தினுடைய பிறை 15 ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பார்க்கிறார்கள். கைகளை நபிகள் நாயகம் வானத்தை நோக்கி உயர்த்தி துவா செய்து கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் வீட்டிற்கு வந்ததற்கு பிறகு கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், என்ன ஆகிவிட்டது? இந்த நடுநிசி பொழுதிலே, இந்த நடுநேரத்திலே நீங்கள் அந்த கபரஸ்தானுக்கு அருகாமையிலே ஜன்னத்துல் பக்கீலே நின்று துவா செய்வதற்கான அவசியம்தான் என்ன என்று ஆயிஷா நாயகி கேட்ட பொழுது சொல்கிறார்கள், ஆயிஷாவே, இந்த இரவிலே அல்லாஹு தாலா மனிதர்களுடைய பாவங்களை மன்னிக்கின்றார், நரகத்திலே இருந்து அவர்களுக்கு விடுதலை என்று எழுதுகிறான், நரகத்திலே இருந்து அவர்களுக்கு விடுதலை என்று எழுதுகிறார். எனவே என் தோழர்களுக்காக, என்னை நம்பியவர்களுக்காக, என் மீது ஆசை கொண்டு ஆவல் கொண்டு மக்காவிலே இருந்து வந்தார்களே, இங்கே மௌத்தாகி அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்களே, அந்த தோழர்களுக்காக நான் துவா செய்கின்றேன், பாவ மன்னிப்பிற்காக துவா செய்கின்றேன். என்னோடு பழகிய மக்கள் மரணித்து விட்டார்களே, முந்தையவர்கள் என்னை விட்டு பிரிந்து விட்டார்களே, அந்த நண்பர்களுக்காக, தோழர்களுக்காக, மௌத்தாகி போன மனிதர்களுக்காக நான் துவா செய்கின்றேன். இறைவா, அவர்கள் பாவத்தை மன்னித்து விடு, அவர்களை நரகிலே இருந்து பாதுகாத்து விடு என்று துவா செய்கின்றேன் என்று நபிகள் நாயகம் ஆயிஷா நாயகிட்ட சொன்னதாக ஒரு ஹதீஸை நாம் படிக்கின்றோம். அந்த நாள் ஷஅபான் மாதத்தினுடைய பிறை 15 என்று எல்லா ஹதீஸ்களை வல்லுநர்களும் ஆதாரப்பூர்வமாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸை மறுப்பவர்கள் யாருமே இல்லை. இது லைஃபு, இது கிடையாது, இது இட்டுக்கட்டு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் யாருமே இல்லை. இந்த ஹதீஸை ஆதாரப்பூர்வமாக ஷஅபான் மாதம் பிறை 15 அப்படிப்பட்ட ஒரு மாதம் நம்மை எதிர்நோக்கி வந்திருக்கிறது. ஷஅபான் மாதம் அல்லாஹு தாலாவுடைய மன்னிப்பை பெறக்கூடிய, அல்லாஹு தாலாவுடைய பாவ மன்னிப்பை தரக்கூடிய, நரகத்திலே இருந்து நம்மை விடுதலை அளிக்கக்கூடிய. நரகத்துல முன்னாடி போய் நின்றுக்கிட்டே அங்க பெட்டிஷன்லாம் போட முடியாது.
போட முடியுமா சொல்லுங்க? அல்லாவுக்கு முன்னாடி போய் உட்காந்துக்கிட்டு எல்லாம் மன்னிச்சிரு, இல்ல சைட்ல ஏதாச்சும் லஞ்சத்தை கொடுத்து ஏதாவது பியூனை பார்த்து கிளர்க்கை பார்த்து இல்ல ஆபீசரை பார்த்து எப்பா அங்க போய் விடு. இப்ப இன்னைக்கு சில காட்சிகள் எல்லாம் காட்டுகிறார்களே, யமதர்ம ராஜாவிடம் அல்லது பெரிய ஆட்களிடம் பேசுவதை போன்று, அது மாதிரி அங்க பேச முடியுமா சொல்லுங்க? அங்க போய் பேச முடியுமா? நரகத்திலிருந்து எல்லாம் தூக்கி போடுன்னு சொல்லும் போது அங்க போய் நின்னுகிட்டு என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க? இந்த மாதிரி நாட்களை நாம் கண்ணியப்படுத்தி சங்கைப்படுத்தி இந்த நாட்களில் அல்லாஹ்விடத்திலே இறைவா என் பாவங்களை மன்னித்து விடு என்று கேட்பதின் மூலமாக அல்லாஹ் தஆலா நம்மை மன்னிக்கின்றான். அதற்குத்தான் ரமலான், அதற்குத்தான் வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாள், அதற்குத்தான் இத்தகைய சிறப்பான நாட்கள் எல்லாம். இந்த நாட்களிலே நாம் அல்லாஹ்விடத்திலே கரமேந்த வேண்டும். எந்த நாட்கள்ல ஏந்துவோம் சொல்லுங்க? வேற என்ன நாளுங்க இருக்கு? சரி, இதெல்லாம் விட்டுருவோம், பராத்தை விட்டு விடுவோம், மேராஜை விட்டு விடுவோம், அல்லது எல்லா நாட்களையும் விட்டு விடுவோம். எந்த நாட்களிலே நீங்கள் கேட்க வேண்டும் என்று சொல்கிறீர்கள் சொல்லுங்கள். அந்த நாட்களிலே நாங்கள் பள்ளிக்கு வருகிறோம், கேட்போம், அல்லாஹ்விடத்திலே கேட்போம். எல்லா நாட்களையும் விட்டுவிட்டு எந்த நாட்களிலுமே கேட்கக்கூடாது என்று சொன்னால் எப்படி நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பெட்டிஷன் போடுவீர்கள்? எப்படி நீங்கள் அல்லாஹ்விடத்திலே உங்கள் பாவ மன்னிப்பை கேட்கிறீர்கள்? அவலா யரவுன அன்னகம் யுப்தனூன ஃபீ குல்லி ஆமின் அவ் மர்ரத்தன் அவ் மர்ரத்தைனி. ஒவ்வொரு ஆண்டும் மனிதன் ஒரு முறை அல்லது இருமுறை சோதிக்கப்படுகிறானே, அவன் அதை உணரவில்லையா? அல்லாஹ் தஆலா நம்மை பார்த்து கேள்வி கேட்கின்றார். ஒவ்வொரு ஆண்டும் மனிதர்கள் ஒரு முறை அல்லது இருமுறை சோதிக்கப்படுகிறார்களே, அப்படி சோதனை வந்ததற்கு பிறகும் கூட அவர்கள் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பவில்லை, திக்ரு செய்யவில்லை, பாவ மன்னிப்பு கேட்கவில்லை, அல்லாஹ்விடத்திலே இறைவா என்னை மன்னித்து விடு, நரகிலே இருந்து என்னை விடுதலை அளித்து விடு என்று கேட்கவில்லையே. ஒவ்வொரு ஆண்டும் நடக்கிறது. அதனால்தான் சொல்வார்கள், பனிக்காலம் குளிர்காலம் வெயில் காலம் மாறி மாறி வருகிறதா இல்லையா? நரகம் மூச்சு காத்து விடுதான். நரகத்தினுடைய மூச்சு காத்து தான் சம்மர் அடுத்து கூலிங். நரகத்திற்கு ரெண்டு தன்மை இருக்கு. ஒண்ணு வந்து வெயில், அது வெயிலாகவும் நரகத்துல தண்டனை கிடைக்குமா? இன்னொரு தண்டனை கூலாகவும் கிடைக்குமா? இப்ப அந்த ஜெயிலெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் பனிக்கட்டி மேல வச்சு இந்த ஜெயிலில் உள்ள கைதிகளுக்கு தண்டனை கொடுக்குறாங்க இல்லையா, அதை மாதிரி தண்டனையும் நரகத்துல உண்டா? நெருப்புன்னு தான் நம்ம நரகத்தை நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நரகம் கூலாகவும் தண்டனை அளிக்குமா? கூல், இந்த மாதிரி பனி வந்தா எவ்வளவு தாங்க முடியுதா மனிதனால்? இப்படியும் அப்போ நரகம் ஒவ்வொரு ஆண்டும் மூச்சு விடுவதுதான் இந்த கிளைமேட் இந்த மாறுகிறதே. போய் அந்த நரகத்தை பற்றி நாம் பாதுகாப்பு தேட வேண்டும் என்பதற்காகத்தான் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆகிரத்தி ஹசனா வகினா அதாபன்னார் என்று நபிகள் நாயகம் துவா செய்தார்களே. நபிகள் நாயகம் தங்கள் வாழ்விலே அதிகமாக கேட்ட ஒரு துவா இருக்கிறது என்று சொன்னால் இந்த துவா தான். இந்த துவா குரான்ல தான் இருக்கு. குரானில சூரத்துல் பக்கராவுல அல்லாஹ் சொல்லிய துவா. இந்த துவாவைத்தான் அதிகமாக ஓதி இருக்கிறார்கள். இறைவா, உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் எல்லா நலவுகளையும் எங்களுக்கு தா, நரகத்துல போற்றாத, வக்கினா அதாபன்னார், தாங்க முடியாது எங்களால.
எங்களால தாங்க முடியாது. ஒரு சின்ன நோயை தாங்க முடியல, ஒரு சின்ன பிரச்சனையை தாங்க முடியல, சின்ன மனக்கசப்பை தாங்க முடியல, சின்ன பிரச்சனைகளை தாங்க முடியல, சின்ன சண்டைகளை தாங்க முடியல, ஒரு ஆள் பேசிக்கிட்டே இருந்து கோவப்பட்டா தாங்க முடியல. நரகத்தை எப்படிங்க தாங்க முடியும்? எப்படி தாங்க முடியும்? இறைவா எங்களை நரகத்துல போட்டுறாத. வகினா அதாபன்னார். ஒவ்வொரு நாளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலையில் 7 முறை, மாலையில் 7 முறை அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார். சின்ன வார்த்தை தான், இல்ல வக்கீனா அதாபன்னார்னே ஓதிக்குங்க. இந்த துவாவை ஓதாத நாள் உங்களுடைய வாழ்விலே இருக்கவே கூடாது. ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆখিரத்தி ஹசனத்தம் வகினா அதாபன்னார். கமலஹாசனே விஸ்வரூபத்துல ஓதிட்டாரு, இப்ப நம்மெல்லாம் ஓதுறதுக்கு என்ன சொல்லுங்க? கமலஹாசனே விஸ்வரூபத்துல ஓதிட்டாரு, இப்ப நம்மளும் ஓதித்தான் ஆகணும். டெய்லி ஓதுங்க, தினந்தோறும் ஓதுங்க. ஓதாத ஒரு நாள் கூட இருக்கவே கூடாது. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் என்று சொன்னார்களே, நாம் என்றைக்கு ஓதி இருக்கிறோம் சொல்லுங்கள்? ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா நேத்து ஓதுனீங்களா? முந்தா நேத்து ஓதுனீங்களா? இன்னைக்கு ஓதி இருக்கிறீங்களா? நாளைக்கு ஓத போறீங்களா? பாருங்க, அத்தஹியாத்துல கூட இந்த துவா ஓதலாம். சில பேருக்கு சந்தேகம், அத்தஹியாத்துல எதை ஓதணும் எதை ஓதக்கூடாது? ருக்கூல ஓதலாம், சஜிதாவுல ஓதலாம். சஜிதாவுல இருந்து கூட நீங்கள் தொழுகையில ஜமாத்தோடு தொழக்கூடிய அந்த தொழுகையில் கூட சஜிதாவிலே ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆখিரத்தி ஹசனா வகினா அதாபன்னார் என்று துவாவை ஓதலாம். எனவே அல்லாஹு தஆலா உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் நம்முடைய சந்ததிகளையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாக்க வேண்டும். அப்படிப்பட்ட பாதுகாப்பை பெறுவதற்காக வேண்டிதான் இத்தகைய நாட்கள் எல்லாம் இத்தகைய மாதங்கள் எல்லாம் வந்திருக்கிறது. இந்த ஷஅபான் மாதத்திலே நாம் அதிகமாக நரக நெருப்பை விட்டு பாதுகாப்பு தேடுவோம். அல்லாஹு தஆலா அந்த பராஅத் என்று சொல்லக்கூடிய நரக விடுதலையை நமக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.